Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இந்த வாரம் நமக்கான செல்ஃப் கேருக்கு யூனிவர்ஸ் நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். யூனிவர்ஸ் நமக்கு கொடுக்குற ஃபர்ஸ்ட் மெசேஜே ஃபினான்சியல் கோல்ஸை செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால முடிஞ்ச அளவு மாசம் மாசம் ஏதாவது ஒரு சின்ன தொகையை நம்ம சேர்த்து வைக்கிறத ஒரு பழக்கமா கொண்டு வரலாம். அதை ஹாப்பியா பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க யூனிவர்ஸ். ஹாப்பியா நீங்க செய்யற எந்த காரியமா இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப ஃபுல்ஃபில்லா ஃபுல் ஃபிளட்ஜா அது நடக்கும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் மெசேஜ். சரி, செகண்ட் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாமா? யூனிவர்ஸ் நம்ம கொடுக்குற second message, avoid toxic people. அதாவது டாக்ஸிக்கான பீப்புளோட பழகிறத இந்த வீக் கொஞ்சம் அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டேரட் கார்ட்லையும் அதே தான் வந்திருக்குன்றது நான் பார்க்குறேன். ஸோ இந்த வாரம் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ், தேவையில்லாத பஞ்சாயத்து இதுல எல்லாம் ஈடுபடாம நம்ம அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது அப்படின்றது யூனிவர்ஸோட மெசேஜா இருக்குது. ஸோ யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜை ஃபாலோ பண்ணுவோம், நம்மளை நம்மளே கேர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயு. நன்றி, வணக்கம்.